Hello friends, எல்லோருக்கும் Tamilnattu சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற 4ஆம் தேதி மார்ச் 4 சிவராத்திரி, மகா சிவராத்திரி வருது. அந்த மகா சிவராத்திரி அன்று 4ஆம் தேதி இரவு வந்து நம்ம கோயிலுக்கு போகிறவங்க போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுத்து நம்ம வந்து சிவபெருமானை வந்து தரிசிக்கலாம். அப்படி வந்து உடல்நிலை காரணமாக கோயிலுக்கு போக முடியாது அப்படின்றவங்களும் அவங்களாம் வந்து என்ன செய்யலாம், வீட்டிலேயே வந்து நம்ம வந்து சிவராத்திரியை வந்து விரதம் இருந்து வழிபடலாம். மிகவும் எளிய முறையில் வந்து நம்ம வந்து சிவராத்திரியை வந்து வீட்டில் எப்படி வழிபடலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண இருக்கேன். அதோட 6 முக்கிய அம்சங்கள் இருக்குது. மகா சிவராத்திரி வழிபாட்டில் வந்து 6 முக்கியமாக வந்து 6 வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணணும். நம்மகிட்ட வந்து லிங்கம் இருந்தால், சிவலிங்கம் இருந்தால் அதை வச்சு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணணும். மற்ற நாட்களில் செய்யணும்னா கூட இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்தை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். படம் இருந்தால் அதை அபிஷேகம் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து நம்ம வந்து என்னட்ட வந்து இது வந்து நான் வந்து டெமோ வீடியோ தான் உங்கள்கிட்ட நான் காமிச்சிருக்கேன். என்னட்ட இருக்கிற சிவலிங்கத்தை வச்சுருக்கேன். நான் வந்து அபிஷேகமாக வந்து சுத்தமான நீரை வச்சு தான் நான் அபிஷேகம் பண்ணுறேன். நீங்கள் வந்து பால், தயிர், பழம், பஞ்சாமிர்தம், அப்புறம் சந்தனம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணலாம். நான் வந்து தூய்மையான நீரால் வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறேன். நம்மளால் எந்த ஒரு அபிஷேகமும் செய்ய முடியாதுனா கூட நம்ம சுத்தமான தண்ணினால் அபிஷேகம் செய்கிறத வந்து சிவபெருமான் வந்து மிகவும் விரும்புவார். அதனால வந்து நான் வந்து அபிஷேகம் பண்ணுறேன், தண்ணினால் அபிஷேகம் பண்ணுறேன். இந்த தண்ணினால் அபிஷேகம் பண்ணுறனால நமக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னா ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லிங்கத்துக்கு வந்து குங்குமம் வைக்கணும். குங்குமம் அதாவது நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சு முடித்த பிறகு அந்த லிங்கத்தை எடுத்து ஒரு தூய்மையான துணி, சுவாமிக்குன்னு ஒரு தனியாக ஒரு துணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதை வச்சு நீங்கள் வந்து தொடச்சிருங்க. தொடச்ச பிறகு நீங்கள் சந்தனம் குங்குமம் வந்து சிவலிங்கத்துக்கு நீங்கள் வைங்க. இந்த மாதிரி சந்தனம் குங்குமம் வைக்கிறது வந்து நமக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா நல்ல இயல்பையும் நல்ல பலனையும் வந்து நமக்கு கொடுக்கும். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா நம்ம உணவு நெய்வேத்தியம் பண்ண போகிறோம்.
உணவு நெய்வேத்தியம் அப்படின்னு எடுத்துக்கொண்டா நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வந்து முழிச்சிருக்க போகிறீங்க, 4 கால பூஜை நேரத்துலேயே நீங்கள் முழிச்சிருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நேரத்தில் சர்க்கரை பொங்கல் பண்ணுங்கள். இல்லைன்னா பழம் வச்சு நீங்கள் சிம்பிளாக பண்ணணும்னா பழம் வச்சு பண்ணலாம். அடுத்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து காய்ந்த திராட்சை, கல்கண்டு இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக சிவனுக்கு படைச்சி நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அந்த மாதிரி உணவு நெய்வேத்தியம் பண்ணுறனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும், நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். இந்த பூஜை செய்கிறப்ப நமக்கு என்ன வேணும் அப்படின்றத சிவன்கிட்ட வந்து வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணுவோம். அடுத்து நம்ம வந்து எண்ணெய்னால விளக்கேற்றணும். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, நல்லெண்ணெய் வந்து மிகவும் சிறந்தது. நல்லெண்ணெய் ஏற்றலாம், இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றலாம். நான் வந்து இப்போ வந்து நல்லெண்ணெயை வச்சு தான் தீபம் ஏற்ற போகிறேன். நல்லெண்ணெய்னால விளக்கேற்றுறதுனால என்ன பலன் கிடைக்குது அப்படின்னா ஞானத்தை தரும். இப்போ நம்ம வந்து லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டோம், குங்குமம் வச்சிட்டோம், அடுத்து நெய்வேத்தியம் பண்ணிட்டோம். நான் வந்து பேரிச்சம்பளத்தை வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு சிவனுக்கு வந்து எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்னா நான் எப்பயுமே 9 தீபங்கள் ஏற்றுவேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து 3 அல்லது 9 தீபங்கள் ஏற்றலாம். நீங்கள் சுத்தமான புது அகலை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அகல் தீபத்தில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய், நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுறேன், நீங்கள் வந்து நெய் ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நான் இப்போ வந்து சிவனுக்கு வந்து 3, 9 வந்து தீபங்கள் ஏற்றலான்னு சொன்னேன். நான் 9 தீபங்கள் ஏற்றி வைக்க போகிறேன். இப்போ நம்ம அகல்ல வந்து மஞ்சள் குங்குமம்லாம் இட்டுக்குவோம். இட்டுக்கிட்ட பிறகு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு நம்ம என்ன வேண்ட கோரிக்கை வச்சுருக்கோம் அப்படின்றத மனசில் இருத்திக்கிட்டே நம்ம வந்து தீபத்தை ஏற்றுவோம். இந்த மாதிரி தீபம் இடுதல் வந்து நமக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா நமக்கு செல்வத்தை வழங்கும். அடுத்து ஆறாவது பார்க்க போகிறோம். ஆறாவது என்னன்னா வெற்றிலை அளித்தல். அதாவது நான் வெற்றிலை வந்து நீங்கள் வந்து நல்ல வெற்றிலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. என்னட்டா வந்து இப்போ வெற்றிலை வந்து இல்லாதனால நான் இந்த இதில் காமிக்கலை. அதுக்கு பதிலாக நான் வெள்ளினால் வெற்றிலையும் பாக்கும் வச்சுருக்கேன். அதாவது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து வெற்றிலை கிடைப்பது வந்து மிகவும் வந்து அரிதாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம வந்து அதுக்கு பதிலாக நம்ம வந்து வெள்ளினால் வெற்றிலையும் பாக்கும் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து வெற்றிலையும் பாக்கும் வாங்கி வச்சீங்கன்னா, அதாவது இயற்கையில் கிடைக்கிற வெற்றிலை பாக்கு தான் சிறந்தது. கிடைக்காத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெற்றிலை பாக்கு வாங்கி வச்சு சுவாமியை வந்து மனசார வழிபடுங்க. அடுத்து என்னன்னா நீங்கள் வந்து மாலையில் வந்து நல்லா குளிச்சுட்டு உலர்ந்த ஆடை உடுத்தி நெத்தியில் திருநீர் பூசிட்டு உருத்ராட்ச மாலை இருந்துச்சுன்னா அந்த மாலையை வச்சு நீங்கள் வந்து சிவபூஜை பண்ணணும். 4 கால பூஜை பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வந்து உங்களால் முழிச்சிருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நமன்னு நீங்கள் வந்து ஒரு நோட்டு போட்டு கூட நீங்கள் எழுதினாலும் அதுவும் வந்து பலனை கொடுக்கும். அடுத்து தெரிந்த பாடல்களை வந்து நீங்கள் சிவபெருமான் பாடல்களை பாடுங்க. 108 முக்கியமான ஒன்று என்னென்னா வில்வத்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அந்த மாதிரி வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறது வந்து 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அடுத்து வந்து என்னென்னா இல்லைன்னா வந்து இந்த இதை கூட நீங்கள் சொல்லலாம். ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ஈசனாய நம அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து பூ போட்டு அர்ச்சனை பண்ணலாம். அது வந்து சிம்பிளான 8 8 இதுதான் இருக்கும். அந்த இதையும் போட்டு அந்த இதையும் வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட நான் வந்து இந்த சின்ன ஸ்லோகத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டு விட்றேன். நீங்கள் 108 சொல்ல முடியாதுன்னா கூட இந்த 8 தான் சொன்னாலே மிகவும் சிறந்தது. இல்லைன்னா வந்து நீங்கள் சிவாய நம, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த 5 எழுத்து மந்திரமே வந்து சிவனுக்கு மிகவும் விசேஷமானது. இந்த மாதிரி நம்ம வந்து வழிபடுறனால சிவபெருமான் வந்து நமக்கு எல்லா அருளையும் வந்து நமக்கு கொடுப்பாரு. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எனக்கு தவறாமல் அனுப்புங்க. அது போல் நீங்கள் என்ன அபிஷேக நெய்வேத்தியம் வந்து நான் வந்து பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன் இல்லையா, அதோட மாதுளம்பழம் உங்களுக்கு என்னென்ன பழம் கிடைக்குதோ அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த நல்ல நல்ல ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.